நீங்கள் கலெக்டராக கலெக்டரானாக்கா நீங்கள் வந்து மாவட்ட கலெக்டருங்கும்போது நீங்கள் உங்கள் மாவட்டத்துக்கு நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள் மேடம்.
அப்படிங்களா?
ஆமாம்
என்னோட மாவட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன தேவை அதை சொல்லுங்கள், நான் செஞ்சு தரேன்.
மேடம், எங்களுக்கு வந்து மெயினாக ரோடு, குடி தண்ணீர், நல்ல ஒரு ஸ்கூலு, நல்ல ஒரு சத்துணவு மையங்கள், பால்வாடிகள், அப்புறம் பாக்கி பாக்கி பண்ணுறது மெயினாக மேடம் ஒரு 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 மெயினாக எங்களுக்கு ஒரு ஒரு ஒயின் ஷாப்பு எங்களுக்கு தேவை மேடம்.
ஆ. அப்புறம் அப்புறம்
ஆமாம் மேடம், ஒயின் ஷாப்புக்கு வந்து நாங்கள் வந்து ரொம்ப பல கிலோமீட்டருக்கு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் மேடம். இப்படி போனாங்க மேடம், நான் எட்டு கிலோமீட்டர் மேடம், இப்படி போனாங்க எட்டு கிலோமீட்டர் மேடம்.
சரி சரி. அப்போ வந்து உங்களுக்கு வந்து குடிநீர் தேவைப்படாது, பஸ் வசதி தேவைப்படாது, இதெல்லாம் தேவைப்படாதா?
இல்லை மேடம், எங்களுக்கு வந்து மெயினாக குடிநீருங்க மேடம், நல்லா ஸ்கூலு, நல்ல ஒரு சத்துணவு மையம், நல்ல ஒரு ஊராட்சி மன்ற கட்டிடங்கள், ம்
ஆ ஆ. எல்லாம் ஒரு நல்லா ஒரு நல்லா ஒருன்னா எல்லாம் நல்லா இல்லாமையா செய்வாங்க? நல்லா ஒரு நல்லா ஒரு நல்லா ஒரு நான் என்ன சொல்ல வரேன் கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க நான் சொல்கிறது.
நல்லா நல்லா ஒரு நல் ம் சொல்லுங்கள் மேடம்.
உங்களுக்கு பஸ் வசதி வேணும் ஒன்று, ரோடு வசதி வேணும் ரெண்டு, உங்களுக்கு குடிநீர் வசதி வேணும் மூணு. அடுத்தது என்னமோ கேட்டிங்களே, என்னது?
அடுத்தது என்ன மேடம்? அடுத்து வந்து எங்களுக்கு வந்து ஒயின் ஷாப்பு எங்களுக்கு மெயினாக.
ஆ, அங்கே வாங்க. அந்த ஒயின் ஷாப்புங்கிறது வந்து ஒரு சில இடத்துல இருந்து இப்போ எல்லாத்தையும் அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதனால வர வர வந்து நம்ம ஏரியாவுக்கு ஒயின் ஷாப்பு வரப்போகுதுங்கிறத நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஒயின் ஷாப்பும் காலி பண்ணாலும் பண்ணினது தான்.
ஆமாங்க மேடம்.
அதனால் மக்கள் வந்து ஒயின் ஷாப் இல்லைன்னு யாரும் வருத்தப்படலாம் கூடாது, சரிங்களா?
ம் ஆமாம்.
அதனால் பொறுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன தேவையோ நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க. ரெண்டாவது ஒரு மனு எழுதிக்கிட்டு வாங்க. நான் எல்லாம் செஞ்சு தாரேன். உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சு தாரேன்.
அப்புறம் மேடம் லாஸ்ட்டாக இன்னொரு குறிப்பு மேடம், இந்த கிராம விவாங்கன்னு ஒருத்தங்க வராங்கல்ல,
ஆ ஆ
அவங்கள்ட்ட எந்த சர்டிஃபிகேட் போனாலும் மேடம் ரொம்ப சீக்கிரமாக த தராங்க மேடம்.
ஆ. ம்.
அதில் கொஞ்சம் போன வாரத்துக்கு ஒன்றே கொடுக்குற மாதிரி ஒரு உங்கள் சார்பாக ஒரு ஏற்பாடு பண்ணுங்க மேடம்.
விவோ விவோவா?
ஆ விவோ கிராம விவோ
ஆ, அவர் என்ன செய்கிறாரு? இது கையெழுத்து போட்டு.
எந்த ஒரு சர்டிஃபிகேட் போனாலும் ரொம்ப சீக்கிரமாக தராரு.
ஆ ஆ.
அதோட இன்னும் சீக்கிரமாக கொடுக்குற மாரி கொஞ்சம் நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க.
ஓகே, சரி சரி. ஆ, அதை ரெடி பண்ணிடுறேன். வேறு ஒன்றும் உங்களை ஒன்றும் லஞ்சம்லாம் ஒன்றும் கேட்கலையா?
இல்லை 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 மேடம், அது அது
உண்மையாக சொல்லுங்கள், லஞ்சம் எதுவும் வாங்கலையா உங்ககிட்ட எல்லாம்?
உண்டு, அது உண்டு மேடம், உண்டு மேடம்.
உண்டுங்களா? ஆ
வாரி சர்டிஃபிகேட் போனாக்கா மேடம் இவ்வளோ ஒரு அமௌண்ட்டு மேடம்.
ஆ
பட்டா மாட்டினாக்கா இவ்வளோ அமௌண்ட்டு மேடம்.
ஆ
என் பிள்ளை பிறந்த பிள்ளைக்கு மேடம் அது ஸ்கூல் சே சர்டிஃபிகேட் வாங்க போனாங்க மேடம், அதுக்கு நூறுரூவா கொடுத்தா கைது போடுறாங்க மேடம்.
ஆ.
ஆ
அது மேடம் இப்படி போ படி ஒரு கூலிக்காரன் இப்படி போய் போய் வயிற்று அடிச்சாக்கா நான் என்ன மேடம் பண்ணுறது? நல்லா சொல்லுங்க மேடம்.
சரி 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 சரி, அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க.
திரும்ப திரும்ப
நான் செஞ்சு செஞ்சு தரேன் செஞ்சு தரேன். ஐயோ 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 ச அடிச்சுக்காதீங்க. நான் எல்லாம் முடித்து தரேன். ஆஃபீஸுக்கு வந்துட்டீங்கல்ல, நான் எல்லாம் ரெடி பண்ணி தரேன்.
ஆமாம், அது போய் பார்த்து செய்யுங்க மேடம், செய்யுங்க.
கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ. ஆ சரி, நான் செஞ்சு தரேன். ஸ்டாப். சரிங்க, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ
நான் உங்களுக்கு எல்லாம் முடித்து தரேன். ஆஃபீஸுக்கு வாங்க, சரிங்களா?
ஆமாம்,
நான் முடித்து தரேன். சரி, அழாதீங்க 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 அழாதீங்க.
நான் அது மேடம் நீங்கள் இது சொன்ன பிறகு மேடம் நான் கையெடுத்து கும்பிட மாட்டேன். நீங்கள் தெய்வம் மேடம். கடவுள் மேடம், கலெக்டர் அம்மாங்கிற எனக்கு இப்படி ஒரு கலெக்டர் எனக்கு கிடைக்கல மேடம்.
சரி சரி சரி
ரொம்ப புண்ணியமாக இருக்கும் மேடம். எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க மேடம். என் புள்ள ஸ்கூலு சேர்க்காம என் புள்ள தமிழ் தவிக்குது. கை தோணுக்கு போகலக்கா நூறுரூவாங்கிறான், நூறுரூவா கொடுக்க வழி இல்லை மேடம்ன்ட்டேன்.
சரி சரி, நான் முடித்து தரேன் முடித்து தரேன். சரி, முடிச்சு.